அனாதைகளுக்கும் கைமென்களுக்கும் நீதி வழங்குபவர் அவரே அந்நியர் மேல் அன்பு கூர்ந்து அவர்களுக்கு உணவு உடை கொடுப்பவர் அவரே இணைச்சட்டம் பத்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் உபாகமம் பத்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் இன்றைக்கு திருச்சபைகள்ல இந்த இரண்டு குழு எப்பவுமே இருக்கும் இல்லைன்னா தான் நம்ம ஆச்சரியப்படணும் இன்னைக்கு பிரச்சனைகள் சபைகள்ல அதிகமா இருந்துட்டே இருக்கு அது எந்த டினாமினேஷன் இருந்தாலும் சபைகள்ல இன்னைக்கு பிரச்சனை வளர்ந்துட்டே இருக்கு இதுக்கு ஒரு தீர்வை இல்லாமல் போகுது அதாவது ஒரு குரூப் ஆளுங்கட்சியாக இருக்கும் இன்னொரு ஏதாவது விமர்சனம் கொடுத்துட்டே இருப்பாங்க இது எது அரசியல் மாதிரி இன்னைக்கு திருச்சபை வேற ஒரு கண்ணோட்டத்தில் போயிட்டுருக்கு அதாவது நம்ம நினைக்கிறதே இல்லை இதெல்லாம் ரத்த சாட்சியில் ஆனால் சபையிலே கட்டப்பட்டது இயேசுவின் மேலே கட்டப்பட்டது எவ்வளோ கஷ்டப்பட்டு மிஷினரிகள்லாம் நமக்கு இடம் வாங்கி கொடுத்து ஆலயங்கள் கட்டி கொடுத்தாங்க இதெல்லாம் நம்ம மறந்து போய் இன்னைக்கு நம்ம பதவி வெறி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதில் நம்ம இருந்து ஒருத்தரை ஒருத்தர் சாடி கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கோம் இந்த பக்தி விசுவாசம் இது இல்லாமல் ஓரம் கட்டி எவ்வளவோ காலம் ஆயிடுச்சுங்க ஆனா இதை ஒரு தீர்வுக்கு கொண்டு வரணும்னா அதுக்கும் சில விஷயம் இருக்கு திருமலை நமக்கு நிறைய விஷயம் நம்ம கத்துக் கொடுக்குதுங்க ஆனா ஆதி திருச்சொபையின் காலத்துல இதே மாதிரிதான் எபிரேயம் பேசுகிறவங்களும் இருந்தாங்க கிரேக்க மொழி பேசுறவங்களும் இருந்தாங்க எபிரேய மொழி பேசுறவங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய அவங்க இந்த ஆராதனை ஓசிப்பு நிறைய பண்ணாங்க வழிபாட்டு நேரங்கள எல்லாம் அவங்கதான் பண்ணாங்க அப்ப கிரேக்க மொழி பேசணும் அந்த அறிவாளிகளாக இருந்தாங்க அவங்க ஒரு முறை வந்து என்ன செய்யறான்னு எப்ராஹிம் பேசுறத சொன்னாங்க இது மாதிரி வந்து சர்ச்ல வந்து நிறைய கைம்பெண்கள் இருக்கிறாங்க அனாதைகளா இருக்கிறாங்க ஏழைகள்லாம் வராங்க அவங்க சரியா விசாரிக்கப்படல நீங்க அவங்களுக்கு இதெல்லாம் கவனிக்க மாட்டீங்களா அப்படின்னு அவங்க வந்து கேட்கிறாங்க அப்போ எபிலேயம் பேசுகிறவங்க சொல்கிறாங்க எங்களுக்கு நேரமே இல்லை எங்களுக்கு வந்து ஆராதனை நடத்தவும் எங்களுக்கு பாடல் பாடவும் ஜெபிக்கவும் தான் எங்களுக்கு நேரம் இருக்குது அப்போ ஏன்னா ஒன்று செய்யலாம் நீங்கள் போயிட்டு ஒரு ஏழு பேரை நீங்கள் இந்த குழுவில் போய் செலக்ட் வாங்க இந்த மக்களையெல்லாம் விசாரிக்கிறதுக்கு நம்ம அந்த ஏழு பேரை நியமிப்போம் நம்ம இணையத்தையும் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு அழைப்பு கொடுக்குறாங்க உடனே மூணு கண்டிஷன் கொடுக்குறாங்க என்ன கண்டிஷன் தெரியுமா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட லைஃப் நீங்கள் செலக்ட் பண்ண அந்த ஏழு பேரோட லைஃப் வந்து நல்லா இருக்கணும் அந்த வாழ்க்கை முறை ஒழுங்குமுறை சரியா இருக்க வேண்டும் அதாவது ஒரு லீடரா வரணும் ஒரு சர்ச்சில் வந்து ஒரு பொறுப்புக்கு வரணும் அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை முறை சரியாக இருக்க வேண்டும் அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க பர்சுத்தாவிடையே வல்லமை பெற்றவர்களாக இருக்க வேண்டும் மூணாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த எளியவர்கள் மேல தரிசி உள்ளவர்களாகவும் அதாவது இயேசுவினுடைய நர்சை நர்சை சாட்சியாக அவர் நர் செயலை கொண்டவர்களாக இருக்கணும் அப்படின்ற ஒரு நிறைய அந்த மூணு கண்டிஷன் சொன்னாங்க இப்போ இவங்க என்ன பண்றாங்க போறாங்க ஏழு பேரை செலக்ட் பண்ணிட்டு வராங்க அந்த ஏழு பேரை செலக்ட் பண்ணி வரல ஒருத்தர் வந்து தேவான் அந்த ஏழு பேர்ல இப்ப கொண்டு வராங்க அப்ப இந்த ஏழு பேருக்கும் என்ன பண்ணாங்க அந்நியர்கள் அல்லது கைம்பெண்கள் பெண்கள் இவங்க எல்லாம் விசாரிக்க ஏழைகள் யாரெல்லாம் இருக்கலாம் கண்டுபிடிச்சிருவாங்க அவ்வளவு உணவு கொடுக்கலாம் உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அவன் பாருங்க ஒரு பிரச்சனை வரும்பொழுது அதை எவ்வளவு அழகா சுமுகமாய் இரண்டு பேருமே பிரேயம் பேசுகிறவர்கள் கிரேக்கம் பேசுகிற இரண்டு பேரும் இணைந்து ஒரு பிரச்சனையை தீர்வு கண்டார்கள் அப்படி என்றால் இன்னைக்கு சபைகளிலும் பிரச்சனைகளை வளரும் போது அதை விடாமல் அதை தீர்க்கின்ற நிலையில இரண்டு பேருமே சுமூகமா இணைந்து செயல்பட வேண்டும் அப்படின்னா என்னன்னாக்கா அப்போ நம்முடைய வாழ்க்கை முறை ஒழுங்கா இருக்க வேண்டும் எல்லாவற்றின் மேல பர்சுத்தாவின் வல்லமே பெற்றவர்களா இருக்க வேண்டும் அப்போ அதுக்கடுத்தது இயேசுக்கு நற்சாட்சியாளராக நாம் இருக்கும்பொழுது இவைகள் எல்லாம் நமக்கு சரியாக நமக்கு சரியான பாதையிலே பயணிக்கும் ஆகவே இது ஆதி திருச்சபையின் காலங்களிலே நடைபெற்று வந்த ஒன்றுங்க இன்னைக்கு நாமும் இதை ஒரு உதாரணமாக வைத்து நம்முடைய சபைகளிலே இந்த இடம் கொடுத்து நாமும் நம்முடைய பிரச்சனைகளை நாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து இயேசுவை இந்த உலகத்துக்கு வாழ்ந்து காட்டுவோமா இந்த சிந்தனையோடு இந்த நாளை தோங்குவோம் ஆண்டவர்கள் ஆசிர்வதிப்பாராக ஆமேன் எங்கள் அன்பின் ஆண்டவரே இந்த நாள் எங்களுக்கு ஆசிர்வாதமாயமே கிருபை இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே ஆமேன்